பொதுவாக எல்லா பேரண்ட்ஸ்டையும் கம்ப்ளைண்ட் தான், பிள்ளைகள் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, நிறைய யூஸ் பண்ணுறாங்க. பட் உண்மையாகவே நாங்கள் யோசித்து பார்த்தோம்டா பிள்ளைகள் ஏன் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால் பேரண்ட்ஸை பார்த்தான் பிள்ளைகள் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. அதான் உண்மை. நாங்கள் வந்து அதை ஏற்றுக்கணும். நானும் ஒரு பேரண்ட். அது எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிள்ளைகள் எங்களோட பேச வர நேரம் நாங்கள் உண்மையாக பிஸி ஆகிப்போம். நிறைய எங்களுக்கு கால்ஸ் வரும், நிறைய மெசேஜஸ் ரிப்ளை பண்ண வேண்டி வரும் அஃப்கோர்ஸ். பட் பிள்ளைகள் எங்களோட பேச வர நேரம் நாங்கள் ஃபோனில் சட் பண்ணிட்டே இல்லாட்டி ஃபோனில் ஒரு வீடியோ பார்த்துட்டே நாங்கள் பிள்ளையோட பேச போகிற நேரம் பிள்ளை பார்க்கும், என்னடா இது உம்மா என்னையோட பேசாமல் இல்லாட்டி வாப்பா என்னையோட பேசாமல் ஃபோனை பார்க்குறாங்க. ஸோ என்னை விட ஃபோனில் என்னமோ இக்கி சம்திங் is there. So பிள்ளை வந்து கியூரியஸ் ஆகும். ஸோ பிள்ளை நேச்சுரலாகவே ஃபோனில் என்ன இக்கின்னு பார்க்குறதுக்கு ஆசைப்படும். இது நேச்சுரலாக நடக்கிற ஒரு விஷயமா காணப்படுது. ஸோ பிள்ளை எப்பயுமே எங்களோட ஐ கண்டாக்ட் பண்ண விரும்பும், எங்களோட தொடுகையை எங்களோட அரவணைப்பை விரும்பும். அந்த டைம்ல தான் பிள்ளைகள் நாங்கள் எங்களை எங்களோட பேச வாரது, நாங்கள் செய்கிற வேலையை டிஸ்டர்ப் பண்ணுறது எல்லாமே அந்த சந்தர்ப்பங்களை தான் நடக்கும். ஸோ அந்த மாதிரி வார டைமில் நாங்கள் அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னு சொன்னாலே இந்த பிரச்சனை முடியும். நாங்கள் சரியான உதாரணங்களை சரியான முன்மாதிரியை அவங்களுக்கு காட்டினாலே இந்த ஃபோனில் இருக்கிற பிரச்சனை இல்லாமல் போகும். பொதுவாக எங்களோட பேரண்ட்ஸ் செய்கிற மிகவும் முக்கியமான தவறாகத்தான் காணப்படுது என்னன்னு சொன்னால், பிள்ளை சாப்பிடுதில்ல, ஸோ ஃபோனை கொடுத்தா ஒரு வீடியோ பார்த்தா பிள்ளை சாப்பிடும். இல்லாட்டி பிள்ளை சரியான சுட்டி சரியான கரைச்சல், ஸோ ஃபோனை கொடுத்தா அந்த பிள்ளை ஒரு மூலைக்கு போய் அதை அதை பார்த்துட்டு இருக்கும். எங்களுக்கு எங்களோட வேலையை சுதந்திரமாக செய்ய முடியுமாக இருக்கும் என்று அந்த சிச்சுவேஷன்ல அது எங்களுக்கு சரியாப்படும். ஏன்னா எங்களுக்கு சுதந்திரமா எங்களோட வேலையை செய்யவோ இல்லாட்டி பிள்ளைக்கு சாப்பாடை சரியாக ஆஹ் கொடுத்து கொள்ளவோ நாங்க அந்த சுச்சுவேஷன்ல எடுக்கிற முடிவு அந்த டைம்ல எங்களுக்கு சரியாக இருந்தாலும் அது பிற்காலத்துல எங்கட குழந்தைக்கு பாதிப்பாக அமையும் என்றதை நாங்க கட்டாயம் ஞாபகத்துல கொள்ளணும். சாப்பிடாட்டி ரெண்டு மூணு நாள் சாப்பிடாம இருந்தா மூணு நாலாவது நாள் சாப்பிடல எப்படியோ சாப்பிடும், அதை ஏதோ செய்யும். பட் இந்த ஸ்க்ரீன் எடிக்ஷன் என்றது வந்து ஆஹ் எங்களால பிள்ளைய திரும்ப பழைய நிலைமைக்கு கொண்டு வர இயலாத ஒரு சுச்சுவேஷனுக்கு மாறும். ஸோ இந்த இந்த எக்ஸ்கியூஸை பயன்படுத்தாதீங்க பேரண்ட்ஸ். ஆஸ் அ பேரண்ட்ஸ் நாங்கள் வந்து இந்த மாதிரி எக்ஸ்கியூஸுக்காக, அதாவது பிள்ளை தின்னதில்லை அதனால் நாங்கள் ஃபோனை கொடுக்கோம், பிள்ளையோட கரைச்சலாய்க்கு ஸோ நாங்கள் ஃபோனை கொடுக்கோம் அப்படின்ட்டு இந்த சின்ன சின்ன காரணங்களுக்காக பிள்ளையோட எதிர்காலத்தோட நாங்கள் நிச்சயமாக விளையாடக்கூடாது. ஸோ மேக்சிமம் இந்த ஃபோனை கொடுக்கறத நாங்க தவிர்ந்து கொள்றது பொருத்தம். உதாரணமா இந்த ரெண்டு வயசுக்குள்ள நாங்க பெரும்பாலுமே பேரண்ட்ஸ் வந்து ஃபோனை கைக்கு கொடுத்துருவோம். புள்ள ஃபோனுக்கு பழகிரும். ஆஹ் அதுல வீடியோஸ் பார்க்க பிள்ளைகளுக்கு அதுல டேட்டா ஆன் பண்ணவோ இல்லாட்டி அதை யூடியூபுக்கு போய் வீடியோ பார்க்கவோ புள்ள தானாவே பழகிருக்கும். இதை வந்து பேரண்ட்ஸ் பெருமையாக பல இடங்கள்ல கதை கதைக்கிறத நானே எனக்கு காதுபட கேட்டிருக்கிறேன். பட் இது வந்து பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நாங்க நிச்சயமாக பிற்காலத்துல வருந்தி அஹ், என்ன செய்யற, இதுக்கு என்ன வழி, இதை நிப்பாட்டி கொள்றதுக்கு என்ன செய்யறன்னு இன்னொருத்தர்ட்ட போய் அஹ், கண்ணீர் சிந்தக்கூடிய நிலை ஏற்படும். ஸோ இதுல சீரியஸ்னஸ் புரிஞ்சு பேரண்ட்ஸ் நிச்சயமாக நடந்து கொள்ளணும். ஸோ பேரண்ட்ஸ்ட முன்மாதிரி என்றது இங்கே பேசிக். பேரண்ட்ஸ் வந்து செய்யாம பிள்ளை அந்த வேலையை செய்யாதுன்றத ஆஹ் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கொள்வோம். ஸோ நாங்க ஆஹ் ஒரு முன்மாதிரியான பேரண்ட்ஸாக நடந்து கொண்டா நிச்சயமாக எங்களோட பிள்ளைகளை இந்த சிக்கல்ல இருந்து, இந்த எதிர்காலத்துல வர இந்த ஸ்கிரீன் டைம் அடிக்ஷன் என்ற பிரச்சனையிலிருந்து எங்களோட பிள்ளைகளை எங்களுக்கு ப- நிச்சயமாக பாதுகாத்து கொள்ளலாம். ஸோ அதற்கான முயற்சிகளை இன்றையிலிருந்தே எடுப்போம். ஆஹ் இன்றைக்கே இன்றைக்கே அந்த செயற்பாடுகளை நீங்க ஆரம்பிங்க. ஃபோன்ல இருந்து எப்படி சரி எக்ஸ்கியூஸுக்காக ஃபோனை பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுல இருந்து நிச்சயமாக தவிர்ந்து கொள்ளுங்க. உங்களோட பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக நீங்க இந்த வேலையை கட்டாயம் செய்யணும். Thank you so much.